இந்த பாட்டு நானே எழுதி நானே கம்போஸ் பண்ண பாட்டு. ஒரு காதலன் அஹ், தன்னோட காதலியை கொஞ்சிற மாதிரி, அப்படி கொஞ்சிற மாதிரி அந்த பாட்டு எழுதியிருக்கேன். பாட்டு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. பாடுறேன். கண்ணு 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 மணியே, உன்னை காண காத்திருக்க வாடி வெளியே. பன்னு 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 போல கண்ணமடியே, தொட்டு பார்க்க கொஞ்சம் கூடியே. செல்ல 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 கிளியே, புன்னகச்சு காட்டு கொஞ்சம் பல்ல வெளியே. புல்லு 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 கட்டு போல ஒன்னையே தூக்கி செல்ல நானும் ரெடியே. கண்ணு மணியே செல்ல கிளியே, என் அழகிய காதலியே, கொஞ்சம் சிரிப்பும் செல்ல பேச்சும் என்ன கொல்லுதடி பூங்குயிலே. கரும் கூந்தல் தரும் வாசம் பல மலரையும் தோற்கடிக்கும். கண்விழிகள் தரும் பார்வை பல கவிதைகள் தோற்றுவிக்கும். கண்ணு மணியே செல்ல கிளியே, என் அழகிய காதலியே, கொஞ்சம் சிரிப்பும் செல்ல பேச்சும் என்ன கொல்லுதடி பூங்குயிலே. அழகு காதுகள் ரெண்டிலுமே சூரிய ஒளிவிடும் கம்மலடி, விரல் நகங்களும் தீண்டுகையில் கூரிய அம்பனை துளைக்கிறதே. தங்க காலிலே வெள்ளி கொலுசும் இன்ப இசையினை வெளிப்படுத்தும். உதடு பேசிடும் வார்த்தைகளை கேட்க என் செவி தவம் இருக்கும். பொற்பாதங்கள் பட்டதினால் ஆனது நிலமது சொர்க்கமடி. அன்பே நீ என்னை கடந்து சென்றால் வீசும் சந்தன வாசமடி. கண்ணுமணிய செல்ல கிளிய, என் அழகிய காதலிய, கொஞ்சம் சிரிப்பும் செல்ல பேச்சும் என்ன கொல்லுதடி பூங்குயிலே. வளைந்து வானவில் போலிருக்கும் புருவம் அருகம்புல் அழகினியே, கருப்பு வெள்ளை பூக்களை போல் கண்கள் கவர்ந்தனை இழுக்கிறதே. அடுக்கு பல்வரிசை அதுவும் சிரிக்க முத்தன ஜொலிக்கிறதே. வைர மாலை அணிகலனும் கழுத்தில் தூங்கிட அடம் பிடிக்கும். கண்மை பூசிடும் கண்மணியே, உதடுகள் ரெண்டும் ஸ்ட்ராபெரியே, குரலில் ஊறிடும் தேனிசையே, வந்து கொஞ்சிட வாசகியே. கண்ணுமணிய செல்ல கிளிய, என் அழகிய காதலிய, கொஞ்சம் சிரிப்பும் சொல்ல பேச்சும் என்ன கொல்லுதடி பூங்குயிலே. கருங்கூந்தல் தரும் வாசம் பல மலரையும் தோற்கடிக்கும். கண்விழிகள் தரும் பார்வை பல கவிதைகள் தோற்றுவிக்கும். கண்ணுமணிய செல்ல கிளிய, என் அழகிய காதலியே, கொஞ்சம் சிரிப்பும் செல்ல பேச்சும் என்ன கொல்லுதடி பூங்குயிலே. பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டு பிடிச்சா ஒரு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் ஏதாச்சும் வாய்ப்புகள் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். பாட்டு வரிகள் பார்த்திங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு காதலன் தன்னுடைய காதலியை கொஞ்சிற மாதிரி அந்த மாதிரி தான் இந்த வரிகள் எழுதியிருந்தேன்.